தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளுக்கு பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பைரமங்கலம் மற்றும் குந்துமாரணப்பள்ளி ஊராட்சி பகுதிகளில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வளர்ச்சி பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் அவர்கள் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். பைரமங்கலம் கிராமத்தில் மயானம் அருகே பாலம் அமைக்க 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, கருகொண்டப்பள்ளி கோவில் அருகில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, அதே கிராமத்தில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிவுநீர் கால்வாய் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, மாதாவரம் அக்ரஹாரத்தில் 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை மற்றும் பாலம் அமைக்கும் பணி உள்ளிட்ட வளர்ச்சி பணிகளுக்கு தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். அப்போது அந்த கிராம மக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு உற்சாக வரவேற்பு அளித்ததுடன் மகிழ்ச்சியும் தெரிவித்தனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினரின் பொது நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்து மேலும் சில நாட்களுக்கு கிராம மக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று அவர் சாலை அமைத்து தர வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு அறிவுறுத்தினார். அதே போன்று அக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் பொதுமக்களின் நீண்ட நாளை கோரிக்கையான மயானத்திற்கு செல்வதற்கான 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணி, குந்துமாரணப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட சங்கராபுரம் கிராமத்தில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, போத்திசந்திரம் கிராமத்தில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் அவர்கள் செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, முன்னாள் கவுன்சிலர் பிரசாந்த், ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் சீனிவாசன், சிபிஐ கட்சியின் மாவட்ட பிரதிநிதி ஜெயராமன், லோகேஷ், சந்திரப்பா, கணேஷ், மதுக்குமார், சீனிவாஸ், முனிரெட்டி, நாராயண ரெட்டி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியம், பைரமங்கலம் ஊராட்சி மற்றும் அக்காண்டப்பள்ளி ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பைரமங்கலம் ஊராட்சியிலும் இந்துமானப்பள்ளி ஊராட்சியிலும் 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கான, அதாவது சிமெண்ட் சாலை அமைத்தல், அதே போல கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், அதே போல கல்வெட்டு அமைத்தல் ஆகிய பணிகளுக்கு இன்றைக்கு பூமி பூஜையுடன் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை மனுக்களாக கொடுத்திருக்கிறார்கள், தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக வீட்டுமனை பட்டா பெற்றுத்தர வேண்டும். அதே போல முதியோர் ஓய்வூதியம் பெற்றுத்தர வேண்டும். அதே போல கூடுதலாக பல கிராமங்களுக்கு சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும். அதே போல அங்கன்வாடி கட்டிடத்திற்கு சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்து அந்த கோரிக்கைகள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக்
.